நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
அண்ட் இந்த திரைப்படத்துல எங்களுடைய தக் லைஃப் டார்லிங் ஜி என் அழகர் சாமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மூன்றாம் பிறையிலிருந்து விஸ்வாசம், விவேகம்னு இன்னைக்கு வரைக்கும் வண்டர்ஃபுல்லான சினிமாஸ் நம்மளுடைய தமிழ் சினிமா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சத்யஜோதி பிலிம்ஸின் திரு தியாகராஜன் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். We creations மற்றும் கலைப்புலி பிலிம் இன்டர்நேஷனல்ஸ், அசுரன், கர்ணன், இன்னும் எத்தனையோ எத்தனையோ அழகான படங்கள். என்ன சொல்லணும்னா ஃபார்ட்டி இயர்ஸ்ல என்டர் ஆகுறாங்க தானு சார். ஒரு பெரிய கைத்தட்டலோட தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு சார் அவர்களுக்கு இந்த தருணத்தில் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Film chamber Krishna Reddy,
film chamber அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் திரு பி எல் தேனப்பன் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். நடிகர்னு சொன்னா இன்னும் பொருந்தும். இன்னைக்கு வரைக்கும் திரையுலகில் கலக்கிட்டு இருக்கக்கூடிய டிராகன்ல இருந்து மகாராஜால இருந்து நம்ம எடுக்கக்கூடிய அத்தனை படங்கள்லயும் அவருடைய ரோல் ஒரு அழகான பங்கு. டிரெக்டர் அமீர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
Ramesh Krishnan,
ரொம்ப முக்கியமான ஆக்டர் திலீபன் அவர்கள் இந்த திரைப்படத்துல இருக்காங்க. அவங்களை நான் இந்த நேரத்துல அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இந்த திரைப்படத்துல அஜய் அவர்களும் நடிச்சிருக்காங்க. ஆக்டர் அஜய் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப கலகலப்பான படம்லாம் ஒர்க் பண்ணிட்டு நம்ம என்ன நினைப்போம், ஒரு சிரிப்பான ஹியூமரான ஒரு படம் தான் வந்து கொடுக்க போறாருன்னு பார்த்தா, அதாவது ஒரு நிமிடத்துக்கு நிமிடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நொடிக்கு நொடி இவ்வளோ ப பல சஸ்பென்ஸை ஒரு டீசருக்குள்ளேயே கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரெய்லருக்குள்ளேயே கொண்டு வந்திருக்காருன்னு பார்க்கும்போது இந்த படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கொடுத்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு யூனிஃபார்ம்ல ஒரு வெர்சட்டிலான ஆக்டரா நீங்க அந்த ரோலும் அழகா நெயில் பண்ணியிருந்தீங்க. இன்ஸ்பெக்டர் ரிஷி வரும்போது ஓ இவர் வில்லனா இருக்க போறாரா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ லவ்வபிளான ஜென்டிலான பொறுமையான ஒரு கேரக்டர். நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அண்ட் பிஃபோர் நம்மளோட லெவனுக்கு முன்னாடி பிளைண்ட் ஸ்பாட் வேற வரப்போகுது, அதுக்கும் எங்களுடைய congratulations and special wishes for the eleven movie. We welcome you on to the stage. Naveen Chandra அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கொரியோகிராஃபர் ஸ்ரீ கிரீஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
Hello, one second, ஒரே நிமிஷம் சார். பிரபு சாலமன் சார் கொஞ்சம் ஃப்ரேமில் வாங்க. அமீர் சார் வீடியோ.
சார் இருக்கு சார், டுவெண்ட்டி ஃபோர் லென்ஸ் போட்டிருக்கு. வீடியோ ஓகே? ஒரே நிமிஷம் சார். ஓகே
லோகேஷ் மேத்தா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
செல்வா சார் உள்ள வாங்க. பாக்கிற சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஃபோட்டோகிராஃபர் உட்காருமா, பிரிங்க, அது விஷுவல்ஸ் தான் சார். சார் லுக்கு பின்னாடி, ஃபர்ஸ்ட் லுக் அங்கே. ரியா அபிராமி ரித்விகா க்ளோஸில் வாங்க. பாக்கிற சார் பக்கம். Okay photograph okay Saravanan okay okay thank you.
Thank you so much. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அத்தனை சிறப்பு விருந்தினர்களும் படக்குழுவினரும் தங்களது இருக்கைகளில் அமருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Thank you. முதலாவதாக லெவன் திரைப்பட குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவி
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. லெவன் திரைப்படத்தின் முன்னோட்டத்தையும் பாடல் காட்சிகளையும் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய திரையுலக முன்னோடிகளே, பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை தமிழ் வணக்கத்தின் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அக்பர் சாருடைய திருமகன் அஜ்மல் அவர்கள் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். மிக சிறப்பான மல் சீரியமான முறையில், மிக உன்னதமான முறையில் இந்த படம் வெளிவரும் என்பதற்கு அத்தாட்சி தான் இந்த ட்ரெய்லர். இருக்கையின் நுனியில் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக படத்தை இயக்கியிருக்கிறார். ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்கிறது. இசை இமான் சொல்ல வேண்டியதே இல்லை. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய், செவியிலே செந்தேன் மழை, புவியிலே இமானின் சங்கீத அலை என்ற அளவுக்கு மிக சிறப்பான முறையில் நேர்த்தியான முறையில் பயிற்றிருக்கிறார். அக்பருக்கு இது ஒரு மூன்றாவது மகுடமாக இது விளங்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. அடுத்ததாக டிகே.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப வருஷம் கழித்து இந்த ஒரு அட்மாஸ்பியரில் வந்து மியூசியம் தியேட்டரில் வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து நான் அட்டன் பண்ணுறேன். இந்த விழாவுக்கு நாயகன் வந்து நிச்சயமாக மிஸ்டர் இமான் சார், என்னுடைய நெருங்கிய நண்பரும் இல்லாமல் என்னை ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி மியூசிக் டைரக்டர்.
எனக்கு எப்படி வந்து இளையராஜா சார் ஒரு கண்ணே கலைமானே கொடுத்தாரோ அதே மாதிரி நீங்கள் கண்ணானே கண்ணே கொடுத்தீங்க. இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சது. என் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்கவே மாட்டேன். இந்த படத்தில் சாங்ஸ் எல்லாம் கேட்டேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இங்கிலீஷ் சாங்கு. அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க, அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் வந்து ஹீரோவை பற்றி பேசணும். ரியல் ஹீரோ நவீன். நவீன் வந்து ஒரு எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட். அவரை இன்னும் நம்ம வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப திறமசாலி. அவர் பட்டாசில் நடிக்கும் போது நாங்கள் வந்து அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணோம், இது வந்து இந்த கேரக்டருக்கு உங்களோட ஃபிசிக்கை நல்லா டெவலப் பண்ணணும்னு சொன்னோம். அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்தோம். அதுக்கு பிரகாரம் அவர் வந்து ஒர்க் ரொம்ப கடினமாக உழைச்சி அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு. Is a very good artist. Definitely will work together in the future. All the best to you and your co-stars, everybody. And of course director பற்றி நான் கட்டாயம் சொல்லணும். நான் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஷார்ட்டு ஃபியூ ஷார்ட்ஸ்லேயே இது ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு Rakesh. I I think you done a wonderful job. And வந்து என்னென்னா it depends, இன்னும் எந்த ஸ்கூல்லேருந்து வராருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இவர் வந்து இவர் சுந்தர் சி சார்ட்டேருந்து வந்திருக்காரு. அண்ட் டெஃபினட்டாக ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி டைரக்டராக இருப்பார். ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரெய்லரும் சரி, சா சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் cinematographer Karthik, very well done Karthik. I think I wish you all the best. Thank you. And I have to specially thank Mister Akbar and his children for inviting me for this lovely function. Thank you very much, and I wish the team the best.
Thank you so much sir. அடுத்ததாக
பார்த்துட்டேன், படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.